ம் ஓகே. இப்போ ராகம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக மட்டுமே பிரிங்க. ஒன்று வந்து இப்போ நம்ம நம்பர்ஸில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொன்னது தான். நம்பர்ஸ் மொத்தம் எத்தனை இருக்குது?
Zero to nine.
அவ்வளோதான் இருக்குது. ஆனால் இன்ஃபினிட்டியாக போகுதுல்ல, அது எப்படி
Combinations.
காம்பினேஷன்ஸில் போகுது. அந்த மாதிரி மொத்தம் எழுபத்தி ரெண்டு ராகம்ன்றது ஒரு பக்கம் இருக்குது. அதுதான் மெயின் ராகம் நம்மளதில் இருக்கிறது. கர்நாடிக் மியூசிக்கில் எழுபத்தி ரெண்டு தான் மெயின். இப்போ எழுபத்தி ரெண்டு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்னா அதை தவிர்த்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அதை தவிர்த்து வரதில் காம்பினேஷனில் வர்றது. அப்போ அதுக்கு பேர் என்ன? அந்த எழுபத்தி ரெண்டு முக்கியமான ராகத்துக்கு என்ன அப்படின்னா மேலகர்த்தா ராகம் அப்படின்னு சொல்லலாம். மேலகர்த்தா ராகம், தாய் ராகம், ஜனக ராகம். ஓகேவா? மேலகர்த்தா ராகம், கர்த்தா ராகம், ஜனகராகம், தாய் ராகம். எது மறந்தாலும் ஞாபகம், தாய் ராகன்றதை மறக்காதீங்க. ஓகேவா? தாய் கீழே வர்றது தான் சேய் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ மெயின் வந்து தாய் தான். இப்போ அதுலேருந்து பிரிஞ்சு வர்றது காம்பினேஷனில் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜன்னிய ராகம், சேய் ராகம் அந்த மாதிரி சொல்லலாம். ஓகே,
அப்ப தாய் ராகம் வந்து டோட்டலா எழுபத்தி ரெண்டு ராகங்களா?
எழுபத்தி ரெண்டு தான் இருக்குது. ஆமாம், அதில் நம்ம புதுசாக எதுவும் இணைக்க முடியாது. ஏன்னா அதுவே வந்து நிறைய ஃபார்முலா போட்டு அதை ஸ்டாப் பண்ணியாச்சு. அதுக்கு மீறி எதுவும் தேவையில்லைன்ட்டு. அதுக்கு மீறி நீங்கள் ஏதாவது போடணுன்னா ஒன்று அதே போல் தான் இருக்கும், இல்லைன்னா அதுலேருந்து பிரிஞ்சு வர்றதா இருக்கும், சேய் ராகமாக இருக்கும்.